நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதிக்குள், அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றது, கிரக நிலைகளை பொறுத்து, கிரகங்களினுடைய மாற்றத்தை பொறுத்து உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையுமா, இந்த காலகட்டத்தில் நடக்க போவதை வைத்து உங்களுடைய எதிர்காலத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுமா அப்படின்ற மாதிரியும், இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்பத்தின் நிலை, தொழிலெல்லாம் எப்படி இருக்க போகின்றது, பணவரவு சிறப்பாக இருக்குமா, கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வருமா அப்படின்ற மாதிரி இதுவரை யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கிரகங்களினுடைய நிலை இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது ராசி ஸ்தானத்தில் கேது பகவான் வலுவான நிலையில் அமர்ந்திருக்கின்றார். ரண ருண ரோக ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். சப்தம ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிரன் பகவான் அமர்ந்திருக்கின்றனர். உங்களுடைய கிரகங்கள் இப்படிதான் வலம் வரும் இந்த காலகட்டத்தில். பதினாறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகளினுடைய இந்த அம்சத்தை பொறுத்து கிரக மாற்றங்கள் எப்படி இருக்க போகின்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி, அதாவது ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததா ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததாக ஆனி மாதம் முப்பத்து ரெண்டாம் தேதி பதினாறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகின்றார்.
இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புகள், இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்தும் அகலப் போகின்றது. பகையெல்லாம் விலகி எதிலும் வெற்றி கிடைக்கப் போகின்றது. தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகின்றது. தகராறுகள், வழக்குகள் இதிலெல்லாம் சாதகமான ஒரு நிலை உருவாகப் போகின்றது. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாம எதையும் துணிச்சலாக செய்து முடிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல்கள் எல்லாம் குறைந்திடும். எடுத்த காரியத்தை வெற்றியோட செய்து முடிப்பீங்க. உங்களுடைய எண்ணப்படி தான் எல்லாமும் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறைந்திடும். உங்களுடைய செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி விடுவாங்க. பண வரத்தெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகள்லையும் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாம் மாறி சுமூகமான ஒரு நிலை உண்டாக போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைந்து உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் இனிதான் நடக்க போகுது. திருமண முயற்சிகளெல்லாம் கைகூடி வரப்போகின்றது. பிள்ளைகளால் பெருமை உண்டாகப் போகின்றது. எதை பற்றியும் கவலைப்படாம காரியத்தை, எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீங்க. அலைச்சல்கள் எல்லாம் குறைந்திடும். உங்களுடைய பயணங்கள் எல்லாம் இனிதாக நிறைவு பெறும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் தடையின்றி முடிஞ்சிடும். எதிர்ப்புகள் எல்லாம் மறைஞ்சிடும். பகை பகையாக இருந்தவர்கள் எல்லாம் பகையை மறைந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. டேய் வாடா, அட என்னடா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு விட்டு தள்ளுடா அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட வந்து கொஞ்சி பழகுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மறைந்திடும். மன உறுதி அதிகமாகிடும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வமாக இருப்பீங்க. பணம் சார்ந்த கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயம் குறைந்திடும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் எப்படியாவது இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வந்துடும். ஆகையால் அந்த பண விஷயத்தை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக கடன் பிரச்சனையை பற்றி உங்களுடைய கவலைகள் எல்லாம் நீங்க போகின்றது. நீங்கள் உங்களுடைய முழு முயற்சியோடு எடுத்த காரியத்தில் இறங்குனீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வரதான் செய்யும். முன் கோபத்தை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க பாருங்க.
உறவினர் நண்பர்களுடன் சற்று பிரச்சனைகள் வந்து நீங்கும். யாருக்காகவும் சாட்சி கையெழுத்தை மட்டும் போற்றாதீங்க. உங்களுடைய வழக்கில் வழக்கறிஞரை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். அரசு காரியங்கள் எல்லாம் தாமதமானாலும் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்குது. பிள்ளைகள் பிடிவாதமாக நிச்சயம் இருப்பாங்க. நகை, பணம் இதையெல்லாம் யாருக்கும் கடன் தரவோ வாங்கவோ வேண்டாம், பெரும் பாதிப்பு ஏற்படும். மூத்த சகோதர வகையில் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் நஷ்டம், இழப்பு, ஏமாற்றம் எல்லாம் நீங்கிடும். திடீர் லாபம் உண்டாகிடும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது சிறப்பாக இருக்கும். புது இடத்திற்கு கடையை மாற்றுவீங்க. தடைகளை தகர்த்து எறிவதோட உங்களுக்கு பண வரவையும் மகிழ்ச்சியையும் தரப்போகும் சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. மனசாட்சி சொல்வதை மறுக்காமல் செய்பவர்கள்தான் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள், உங்களுக்கு இருந்த எதிரிகள் எல்லாம் நீங்கி சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்வீங்க. வீரியத்தை விட காரியம்தான் முக்கியம் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் உணர்வீங்க. கைமாறாகவும் கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தந்துடுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் எல்லாம் உங்களுடைய திறமையால் முடித்து வைப்பீங்க. கணவன் மனைவி பிரிந்து போயிருந்த சந்தேகத்தால் பிரிந்து போயிருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சேர்வீங்க. ஆரோக்கியத்தில் சற்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். வாயு தொந்தரவால் நெஞ்சு வலி, செரிமான கோளாறு, தலை சுற்றல், இரத்த அழுத்தமெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை பாடாய்படுத்தும் என்பதை சொல்ல வேண்டும். பெரிய நோய் இருப்பதை போன்ற ஒரு பிரமையும் உங்களுடைய மனதில் இருக்கும். அது மட்டுமல்லாமல் கொழுப்பு சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொண்டா பெரும் பாதிப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகியே தீரும் என்பதை சொல்ல வேண்டும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சரி செய்து கொள்ளுங்க. உடல் பருமனாவதை தவிர்க்க தினசரி நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. தோலில் நமைச்சல், அலர்ஜி, யூரினரி இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து செல்லும். சில நேரங்களில் எங்கே நிம்மதி என்று தேட வேண்டிய நிலையும் உருவாகலாம். தன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்றத கண்டறிவதில் குழப்பம் ஏற்பட்டு என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற ஒரு மோசமான நிலையும் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். தெய்வத்தின் முன் மண்டிக்கிட்டாலும் சில பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாது. அதில் முதல் பிரச்சனையாக இருப்பது குடும்ப விஷயங்களை, தனிப்பட்ட விஷயங்களை நண்பர் தானே, உறவினர் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு உங்களுக்கு ஏற்பட போகும் பாதிப்பை தெய்வத்தின் முன் மண்டிக்கிட்டாலும் தீர்க்க முடியாது என்பதை சொல்ல வேண்டும். உறவினர் நண்பர்களிடம் இடைவெளி விட்டு பழகுவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
விஐபிகளுடைய நட்பால் சில காரியங்களை சாதித்து லாபத்தை ஈட்டுவீங்க. பிள்ளைகளெல்லாம் நிச்சயம் பொறுப்பாக நடந்து கொள்வாங்க. சொத்து வரி, வருமான வரி எதுவாக இருந்தாலும் தாமதிக்காமல் செலுத்துவது நல்லதாக இருக்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி வேலை பார்க்க வேண்டிய நிலையும் உங்களுடைய உத்தியோகத்தில் வரலாம். பணி சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். வேலைகளையும் போராடி முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். அப்படின்றதுனால கொஞ்சம் பார்த்து இருங்க. தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேறுபவர்களாக இருப்பீர்கள். கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் இதுவரைக்கும் பல கஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருந்தாலும் இந்த பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ளார சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள உங்களுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பை தருவார். அந்த வாய்ப்பு உங்களுக்கானது என்று நீங்கள் உணர்ந்து பயன்படுத்தி கொள்ள தவற விடாதீர்கள். அப்படி தவற விட்டீங்கன்னா எதிர்காலம் மிக மோசமானதாக மாறிவிடும் என்பதை சொல்ல வேண்டும். நீண்ட நெடுங்காலமாகவே தள்ளி போயிருந்த வேலைகள் எல்லாத்தையும் உங்களுடைய திறமையால் இந்த காலகட்டத்தில் செய்து முடித்திடுவீங்க. உங்கள் மீது விழுந்த பழி அனைத்தையும் தீர்ப்பீங்க. நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி இவ்வளவு நாள் சொல்லி கொண்டிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இல்லாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் அப்படின்றத நிச்சயம் நிரூபித்து காண்பிப்பீங்க. மற்ற ராசிக்காரர்களை விட கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் அமைய இந்த மாதம் உதவும், கிரக நிலைகள் உதவும் அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளோ பெரிய அளவில் பிரச்சனைகளோ இந்த காலகட்டத்தில் உருவாகாது. நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். அப்படி நடக்கலை, சில தடை தாமதங்கள் இருந்தது அப்படின்னா குலதெய்வ வழிபாடும் சிவபெருமான் வழிபாடும் உங்களுக்கு இன்றியமையாததாக இருக்கின்றது. மனதில் குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் நினைத்து வீட்டிலே வழிபடலாம், அல்லது சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபடலாம், அல்லது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இதெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படின்றத சொல்ல வேண்டும். ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டாம் தேதிக்குள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசியில் பிறந்த அனைவரும் அமோகமான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.